வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளில கரணநாதன் பற்றி பார்க்கலாம். கரணம் தப்பினால் மரணம் என பலர் சொல்லி கேட்டிருப்பீங்க. கரணம் அப்படின்னா ஒரு திதியை இரண்டு பாகமா பிரிச்சா அதுல ஒரு பாகம்தான் கரணம். மொத்தமா பதினொன்று கரணங்கள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு கிரகம் அதிபதியா இருக்கும். அந்த கிரகமே கரணநாதன். அதோட ஒரு விலங்கும் சேர்ந்து இருக்கும். கரணங்கள் இரண்டு பிரிவா இருக்கு. சஞ்சார கரணங்கள் ஏழு, இவை மீண்டும் மீண்டும் வருபவை. நான்கு கரணங்கள் ஸ்திர கரணங்கள், இவை நிலையானவை. முதல் கரணம் பவ கரணம். பவ கரணத்துக்கு அதிபதி செவ்வாய், விலங்கு சிங்கம். சிங்கம் மாதிரி துணிவும் முன்னாடி நிக்கற குணமும் இவர்களுக்கிருக்கும். பள்ளியில கிளாஸ் லீடரா இருந்தாலும், வேலைக்கு போன பிறகு டீம் லீடரா இருந்தாலும், எங்கிருந்தாலும் லீடர்ஷிப் குணத்தோட செயல்படுவாங்க. ஆனா சீக்கிரமா கோபப்படுவாங்க. இரண்டாவது பாலவ கரணம். பாலவ கரணத்துக்கு அதிபதி ராகு, விலங்கு புலி. புலி எப்போ எங்கிருந்து பாயும்னு யாராலும் ஊகிக்க முடியாது. அதுபோல இவர்களோட வாழ்க்கையில திடீர் திருப்பங்கள் நிறைய வரும். தைரியமோட இருப்பாங்க, போல்ட்னஸ் அதிகமா இருக்கும். ஆனா சில நேரம் குழப்பமோட முடிவெடுப்பாங்க, இல்லூஷன் கூட ஏற்படும். மூன்றாவது கரணம் கவுலவ கரணம். கவுலவ கரணத்துக்கு அதிபதி சனி, விலங்கு பன்றி. பன்றி மெதுவா ஸ்டெடி ஆ போவதை போல இவர்களோட முன்னேற்றமும் மெதுவா இருக்கும். ஆனா நிச்சயம் முன்னேறுவாங்க. ஆரம்பத்துல சிரமப்பட்டாலும் வயசு ஆக ஆக நல்ல நிலை வந்து சேரும். ஆனா லோன்லினஸ், டிலே போன்றவை இருக்கும். நான்காவது தைதுலை கரணம். தைதுலை கரணத்துக்கு அதிபதி சுக்கிரன், விலங்கு கழுதை. கழுதை எவ்வளவு சுமை போட்டாலும் தாங்கிக்கிட்டு போகும். அதுபோல இவர்களும் சிரமம் இருந்தாலும் வேலை முழுவதும் முடிச்சிருவாங்க. பொறுமையா இருப்பாங்க, சேவை மனசு அதிகம். கிரியேட்டிவிட்டி கூட இவர்களோட பலம். ஆனா அதிக சுமை காரணமா சோர்வு அதிகம் வரும். ஐந்தாவது கரசை கரணம். கரசை கரணத்துக்கு அதிபதி சந்திரன், விலங்கு யானை. யானை பெரியதா இருந்தாலும் மென்மையானது. அதுபோல இவர்களும் மென்மையான மனசோட இருப்பாங்க. குடும்ப பாசம் அதிகமா இருக்கும். நெருங்கியவர்களுக்கு முழு சப்போர்ட் கொடுப்பாங்க. ஆனா மனசு ரொம்ப எமோஷனல், அதனால சின்ன விஷயத்துக்கே பாதிக்கப்படுவாங்க. ஆறாவது கரணம் வணிசை கரணம். வணிசை கரணத்துக்கு அதிபதி சூரியன், விலங்கு எருது. எருது உழைப்பின் சின்னம். அதுபோல இவர்களும் கடமை உணர்ச்சியோடு இருப்பாங்க. லீடர்ஷிப், ஹானஸ்டி இவர்களோட பலம். ஆனா பிடிவாதம் அதிகமா இருக்கும். ஏழாவது பத்திரை கரணம். பத்திரை கரணத்துக்கு கிரகம் கேது, விலங்கு கோழி. கோழி நாள் தவறாமல் காலையில் எழுப்பும், அது மாதிரி இவர்களும் ஒழுக்கம் உடையவர்கள். ஆன்மீக ஆர்வம் இவர்களுக்கிருக்கும். வாழ்க்கையில சோதனைகள் வந்தாலும் பிறகு யோகா, தியானம் மாதிரி விஷயங்களில் நிம்மதி தேடுவாங்க. எட்டாவது சகுனி கரணம். சகுனி கரணத்துக்கு அதிபதி சனி, விலங்கு காகம். காகம் எப்பவும் அலர்ட்டா இருக்கும். அதுபோல இவர்களும் சூழ்நிலையை கவனிச்சு கிளெவர் ஆவும் நடந்துக்குவாங்க. ஸ்ட்ராடஜி, நெகோஷியேஷன் இவர்களோட பலம். ஆனா பாலிடிக்ஸ்ல சிக்கிக் கொள்ளும் வாய்ப்பு உண்டு. ஒன்பதாவது கரணம் சதுஷ்பாத கரணம். சதுஷ்பாத கரணத்துக்கு அதிபதி குரு, விலங்கு நாய். நாய் எப்படி எஜமானனை கடைசிவரை விட்டுவிடாதோ அதுபோல இவர்களும் ஒருவரை நம்பினா அவர்களை விட்டு போகமாட்டாங்க.
ஹானஸ்ட் ஆக இருப்பாங்க. நல்ல டீச்சர், அட்வைசர், கவுன்சிலர் மாதிரி பண்புகள் இவர்களுக்கிருக்கும். ஆனா அதிகமா நம்பிக்கை வைச்சா ஏமாற்றம் ஏற்படும். பத்தாவது நாகவ கரணம். நாகவ கரணத்துக்கு அதிபதி ராகு, விலங்கு பாம்பு. பாம்பு ரகசியமா நகரும். அதுபோல இவர்களும் சீக்ரசி அதிகமா வைத்துக்குவாங்க. புதுசா யோசிக்கிற திறனும் பிளானிங் பண்ணும் குணமும் இவர்களுக்கிருக்கும். ஆனா உள்ளுக்குள்ளே வைச்சிக்கிற குணம் இருப்பதால மற்றவர்களுக்கு இவர்களை புரிஞ்சிக்க முடியாது. கடைசி கரணம் கிம்ஸ்துகினம் கரணம். கிம்ஸ்துகினம் கரணத்துக்கு அதிபதி புதன், விலங்கு புழு. புழு சின்னது தான், ஆனா உழவு தொழிலில பெரிய பங்கு நிறைவேற்றும். அதுபோல இவர்களும் கூர்மையான சிந்தனை உடையவர்கள். அனாலிசிஸ் பண்ணும் திறனும் இருக்கும். ஆனா சில நேரம் சிறிய விஷயத்தில கூட அதிகம் கவனம் கொடுப்பாங்க. அக்கவுண்டன்ட், ஆடிட்டர், சயன்டிஸ்ட், ரிசர்ச்சர் மாதிரி வேலைகளுக்கு இவர்களே பொருத்தமானவர்கள். முடிவாக ஒவ்வொரு கரணத்துக்கும் தனித்தனி கிரகமும், தனி விலங்கும், தனித்தனி குணாதிசயமும் இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை பாதையை நாமே பிளான் பண்ணிக்கலாம். நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.